அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும், ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலும் மேலும் ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி.
இப்போ விபத்தால் இறந்துடுறாங்க சாமி. விபத்தில் இறந்துடுறாங்க.
சரி
நார்மலாக இறக்குறவங்க வந்து கரெக்டாக அவங்க இதில் போய் சேர்ந்துடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
சரி.
இவங்க வந்து இங்கேயே தான் இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு நினைவு இருக்குமா சாமி?
ஒரு உடல் இருக்கிற வரைக்கும் தான் ஒரு மனுஷனுக்கு நினைவு.
ம்.
உடல் மறைஞ்சு போய் விழுந்து போச்சுன்னா ஆன்மாவுக்கு நினைவு கிடையாது.
ம்.
ஆன்மாவில் பேதம் கிடையாது. உடலுக்கு தான் இது என் பொண்டாட்டி, இது என் புள்ள, இது என் வீடு, இது என் வாசல்னு தெரியும். ஆன்மாவுக்கு எது வாசல், எது பொண்டாட்டி, எது புள்ளன்னு தெரியும்.
ம்.
அந்த உடல் தான் அடையாளம்.
ம்.
அந்த உடல் இல்லைன்னா அதுக்கு அடையாளமே கிடையாது.
ஆனால் இந்த மண்ணுலே இருக்கு இல்லை சாமி. இப்போ மண்ணுலே தான் இருக்கும். அந்த காலகட்டம் வர வரையிலும் இங்கே தான் இருக்கும்.
மண்ணில் நாயா பேயா அலைஞ்சு கிடப்பாங்க.
ஆ.
ஆனால் அலைஞ்சாலும் அது ஒரு கர்ப்பம் கிடைக்கிற வரைக்கும், அதுக்கு ஒரு உடல் கிடைக்கிற வரைக்கும் அது அலையும், நினைவு கிடையாது.
ஆனால் நினைவு இருக்காது. ஆ.
அந்த உடல்ல பூந்ததுன்னா எந்த உடல்ல பூந்தோ அந்த உடலுக்கு ஏற்ற நினைவோடு தான் அது வாழும்.
ஆ. ம்.
முன்னாடி இருந்த நினைவு இருந்துச்சுன்னு சொன்னால், இப்போ நான் என் பொண்டாட்டியை கட்டிக்கினேன், எனக்கு முன்னாடி என் பொண்டாட்டியை விட ரொம்ப அழகான பொண்டாட்டியை கட்டிக்கின்னு இருந்தேன்.
ம். ம்.
அப்போ இப்போ என்ன தோணும் எனக்கு?
ம்.
இவ எதுக்கு இங்கே அவ்வளோ அழகான பொண்டாட்டி இருந்தாலே தானே தோணும் எனக்கு. அந்த நினைவு இல்லாதானே இல்லை இல்லை இவ தான் பொண்டாட்டின்னு வாழறேன். எந்த உடல்ல இந்த ஆன்மா பூர்தோ அந்த உடலுக்கு ஏற்ற பக்குவத்தோட அந்த நினைவோட அந்த உறவோட தான் வாழும்.
அதே மாதிரி எந்தெந்த உடல் விழுதோ அந்த நினைவுகள் எல்லாம் அது இழந்துடும். ஏன்னா அது வச்சிருந்த நினைவெல்லாம் உடல் மேலே, உடல் மண்ணுக்கு போயிடுச்சு.
ம். சரி.
அதனால் அதுக்கு எந்த நினைவும் கிடையாது.
ம்.
அதனால தான் நான் சொல்கிறது, இப்போ உடல் மேலே நினைவு வைக்காதீங்க, உயிர் மேலே நினைவு வைங்க. உயிர் அழியாதது, அந்த நினைவு பிறப்பு பிறப்புக்கு தொடர்ந்து வரும். உடல் மேலே வைக்கிற நினைவெல்லாம் மண்ணோட மண்ணாக போயிடும் அப்படின்னு படிச்சு படிச்சு சொல்லின்னுக்கிறம்மா.
இப்போ இந்த பாவம் புண்ணியம் அப்படின்றத பற்றி ஐயா நிறைய தடவை சொல்லியிருக்காருண்ணா. இப்போ இது வந்து இப்போ இந்த காலத்து பசங்களுக்கு நாம் எப்படி சொல்லலாம்ண்ணா, நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா நிறைய பசங்க ஃபோனும் பார்த்து கெட்டு போகுது. ஃபோனில் நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்குது. இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். நாம் என்னதான் நம்ம இங்கே வந்து நம்ம கேட்டாலும் நிறைய பசங்க நல்ல வழியும் போகுது, கெட்ட வழியும் போகுது. இப்போ இந்த பசங்களுக்கு நம்ம என்ன சொல்லலாம், நம்ம இது மூலியமா நமக்கு என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள்.
இது பாவ புண்ணியத்தை பற்றியா?
ஆமாண்ணா.
பாவ புண்ணியம் முதல்ல என்னென்னா பசங்களுக்கு நம்ம சொல்லவே முடியாது. ஏன்னா அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. நம்ம சராசரியாக யாருக்கெல்லாம் பாவம் வரும் அப்படின்னா, ஒரு 10 வயசு வரைக்கும் வளர்கிற குழந்தை எதை செஞ்சாலும் அது அவங்களுக்கு போய் சேராது. ஏன்னா அவங்க புத்தியோட பண்ண போகிறதில்ல. சரிங்களா? ஒரு முனிவர் தவம் பண்ணிட்டு இருந்தார். அவர் தவம் பண்ணின்னு இருக்காரு. திருடனுங்க வந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு ராஜாவோட அரண்மனையில் திருடிட்டாங்க. திருடின நகையெல்லாம் எடுத்துகிட்டு வராங்க. காவலாளிங்க பின்னாடியே துரத்திக்கினே வராங்க. காவலாளிங்க துரத்தினே வராங்க. திருடன் என்ன பண்ணால் எப்படியா தப்பிச்சு போனோமேனு இருக்கிற நகையெல்லாம் தவம் பண்ணியிருந்த அவர் தலையில் போட்டுட்டு கழுத்தில் மாட்டிட்டு இவனுக்கு எஸ்கேப் ஆகிட்டாங்க. வந்தவங்க என்ன பண்ணாங்கன்னா இவரை பிடிச்சிட்டாங்க. ஆனால் இவர் தவம் பண்ணின்னுக்கிறாரு. இவரை கேட்குறாங்க, ஏன்னா நீ தான் திருடின்னு வந்து இங்கே தவம் பண்ணுற மாதிரி நடிச்சுன்னுக்கிறியா அப்படின்னு. ஆனால் இவர் பதில் எதுவும் சொல்ல, ஏன்னா இவர் தவம் பண்ணிக்கிறாரு. ஆனால் இவர் தவம் பண்ணுறாருன்னு தெரியல. அவங்களோட நோக்கம் திருடனை பிடிக்கணும். அப்போ நகை யார்கிட்ட இருக்குதோ அவங்க திருடன். அப்போ ராஜா கிட்ட போய் சொல்கிறாங்க, நான் திருடனை பிடிச்சிட்டோம், ஆனால் என்ன கேள்வி கேட்டாலும் அவன் வாயை திறந்து பேச மாட்டான். ஓ, அவ்வளோ கல்வனி மகனா, அவனை பிடிச்சி கழுமரம் ஏற்று அப்படின்றாங்க. கழுமரம்னா என்னன்னா ஒரு கூரான உலக்க மாதிரி இருக்கும், கூராக இருக்கும். அதில் தூக்கி அவங்கள உட்கார வச்சிடணும். உட்கார வைக்க வைக்க என்ன ஆகுனா, நேரம் ஆக நேரம் ஆக அவங்களோட உடம்போட பாரம் தாங்காமல் அந்த உள்ளே போயிட்டே இருக்கும், இவங்க உடம்பு இறங்கினே இருக்கும். அந்த மாதிரி ஒரு தண்டனை. சரி, ராஜா சொல்லிட்டார், யாரும் ஒன்றும் பண்ண முடியாது, சொன்னால் நிறைவேற்றி ஆகணும். அவங்க என்ன பண்ணாங்க, இவரை முனிவரை தூக்கின்னு வந்து அப்படியே அந்த கழுமரத்து மேலே உட்கார வச்சுட்டாங்க. ஆனால் உட்கார வச்சா கூட அவருக்கு தெரியல. அவர் பாட்டு நாளாகுது, 2 நாளாகுது, 3 நாளாகுது. அப்போ என்ன பண்ண ராஜா போய் சொல்கிறாங்க, ராஜா அவர் வந்து சத்தமாக போடல, ஒன்றும் போடல, அவர் பாட்டுன்னு உட்காந்துக்கிறாரு. அப்போ தான் ராஜாக்கே ஒரு சந்தேகம் வருது, இந்த மாதிரி சாதா திருடினா தான் இந்த மாதிரி உட்கார முடியாது, என்ன நடந்தது அப்படின்னு அவர் வந்து பார்க்கும்போது அவர் தவத்தில் இருக்கிறாரு. அப்போ அவர் வந்து மன்னிப்பு கேட்குறாரு. ஆனால் அவர் தவத்தை களையும் போது தான், அது ஒரு எல்லைக்கு போகும்போது தான் அவர் தவம் களைஞ்சு கேட்குறாரு, என்னடா பண்ணி வச்சுக்கிறீங்க என்ன அப்படின்னு.
நான் தவம் தான்டா பண்ணின்னு இருந்தேன், நீங்கள் என்ன பண்ணீங்க? இல்லையா, அந்த மாதிரி நகைலாம் உங்கள் மேலே இருந்தது, நீங்கள் தான் திருடன்னு காவலாளிங்க சொல்ல, நானும் அதை பற்றி ஆராயாமல் உங்களை தூக்கின்னு வந்து இங்கே கழுமரம் ஏற்ற சொல்லிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்றாரு. உன்னை மன்னிக்கிறது என்னடா அது, நீ சாதாரண மனுஷன், இதுக்கெல்லாம் மேலே ஒருத்தன் இருக்கிறான், முதல்ல அவனை பிடி. எப்போ பாரு தர்ம தேவன் ஒருத்தன் சுற்றிங்கிறான். யாரே அவன் பேர் என்ன? யம தர்மன். உயிரை எடுக்கிறவன் பேர் தர்மன். அப்போ அவனை தான் முதல்ல பிடிக்கணும். அவனை போய் கேட்குறாங்க, என்னையா பண்ணி வச்சுக்கிற, ஏன் அப்படிலாம் நடந்தது அப்படின்னு. அப்போ அவர் சொல்கிறாரு, இதுக்கு காரணம் என்னன்னு தெரியுமா? நீ வந்து சின்ன வயசில் எப்போ சின்ன பிள்ளையா இருக்கும்போது இந்த பட்டாம்பூச்சி தும்பியெல்லாம் பிடிச்சி அதில் சில கல்லை கட்டி அனுப்புவேன், அந்த அன்னைக்கு நீ என்ன பண்ணியோ அதுதான் நீ இங்கே அனுபவிக்கிற அப்படின்னு அவர் ஒரு லிஸ்ட்டை கொடுக்குறாரு. அப்போ இவர் சொல்கிறாரு, ஏண்டா அப்போ நான் ஒரு குழந்தை, எனக்கு அறிவே கிடையாது, நல்லது எது கெட்டது எதுன்னே தெரியாது, அந்த டைமில் பண்ணது எனக்கே வந்து சேராத பாவம், நீ எப்படி பாவ லிஸ்ட்டில் சேர்ப்ப? நீ இப்போ உனக்கு பேர் ஏம தர்மனா, நீ இதுக்கு லாய்க்கே இல்லாத ஆளுன்றாரு. புரியுதுங்களா? அப்போது அந்த வயசில் செய்யக்கூடிய எதுவுமே பாவ புண்ணியம் சேராது. ஏன்னா அவங்க ஆராய்ச்சி செய்ய போகிறது கிடையாது. எப்போ வரும் அப்படின்னா அந்த டீனேஜ். எப்போ ஒரு மனுஷன் ஒரு பையன் என்னை விட புத்திசாலி இந்த உலகத்தை யாரும் இல்லாத நினைக்கிறான் பாருங்க, அதுதான் டீனேஜ். அவனை பொறுத்த வரைக்கும் அவனை தவிர இருக்கிற எல்லாரும் முட்டா பையன். யார்? நம்ம எல்லாரும் முட்டாளுங்க, அவங்க மட்டும்தான் புத்திசாலி. ஏன்னா எதை சொன்னாலும் எடுத்துக்க மாட்டான். நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறதுன்ற வயசு அது. அந்த டைம்லேருந்து தான் அவனுக்கு பாவ புண்ணியமே ஸ்டார்ட் ஆக போகுது. அப்போ அது வரைக்கும் இந்த மாதிரி விஷயங்களை இந்த பெரியவங்க சொன்ன பல விஷயங்களை அவன் மனசில் முடிஞ்ச அளவுக்கு திணிச்சிடணும். அவன் கேட்குறானோ இல்லையோ, அந்த 14 வயசு வரத்துக்கு முன்னாடி நாம் என்ன போடுறோமோ அதுதான் அந்த 14 வயசுக்கு மேலே அது மேலே முளைக்க போகுது.
சின்ன வயசுல முளைக்கிறது உண்மை.
அப்போ நாம் உள்ளே செலுத்த வேண்டிய வயசு அந்த 13 வயசுக்குள்ளே அவன் மனசில் முடிஞ்ச அளவுக்கு போட்டுடணும். அப்போ என்ன பண்ணலாம்? நம்ம எங்கே போகிறோம், நம்ம எங்கே போக போகிறோம்? எங்கே கோயில் குளம் போனோம்னா அவனை கூட்டின்னு போகணும். ஒரு கோயிலுக்கு எங்கே ஒரு கோயிலுன்னா ஒரு திருவிழா நடக்கும், அது நடக்கும், அங்கே 4 பேர் வந்து பேசுவாங்க, பெரியவங்களோட மகான்களோட சரித்திரங்கள்லாம் பேசுவாங்க, அதெல்லாம் அவங்கள கேட்க வைக்கணும். ஆனால் நானே போகலன்னா என் பிள்ளையும் போக மாட்டான். அப்போ முதல்ல நான் போகணும், என் கூட அவனையும் கூட்டுன்னு போய் முதல்ல அதை முதல்ல விதைக்கணும். அதை விதைச்சிட்டா நம்ம பாவ புண்ணியத்தை பற்றி பேச வேண்டிய வேலையே கிடையாது. அவனுக்கு எது சரி எது தப்புன்றதை மட்டும் புரிஞ்சால் போதும். அதை புரிஞ்சால் அவனுக்கு பாவம் வராது புண்ணியம் வராது, அவன் கரெக்டாக போயிடுவான். அப்போ நாம் விதைக்கக்கூடிய வயசு அந்த 13 வயசுக்குள்ளே அவனுக்கு என்ன சொல்லணுமோ சொல்லிடணும். அதுக்கப்புறம் அவனுக்குன்னு உள்ளே வந்தவன் வேலை செய்ய ஆரம்பிச்சிருவான். எதை சொன்னாலும் அவன் கேட்க மாட்டான். ஐயா சொல்லுவார், உடம்பு தான் உந்து, உள்ளே இருக்கிறவன் வேற ஒருத்தன் வந்துக்கிறான், நீ இந்த உடம்பை பார்த்துக்கின்னு உள்ளே இருக்கிறவன் கிட்ட சண்டை போட்டு இருக்காத, ஜெயிக்க முடியாது. அவன் எதை அனுபவிக்க வந்தானோ அதை அனுபவிக்கிறதுக்கு வந்திருக்கான். யார் சொன்னாலும் கேட்க மாட்டான். ஏன்னா நானும் அப்படி தானே இருந்தேன். எனக்கு முன்னாடி என் பெரியவங்க எவ்வளோ பேர் சொன்னாங்க, நான் கேட்டேன்னா என்ன? கேட்கலையே. அப்படி தானே வீட்டை விட்டுலாம் ஓடி போனோம் ஒரு டைமில்.
அப்போது யார் சொன்னாலும் கேட்க முடியாத வயசில் தான் இருக்கிறேன். ஏன்னா உள்ளே ஒருத்தன் வேறு ஒன்ட்ட வந்துட்டேன். அப்பா அம்மா செஞ்சது வெளியே இருக்கிற உடம்பு மட்டும்தான். புரியுதுங்களா? அப்போ நாமளும் இந்த பக்கம் வந்துடணும். ஆனால் சொன்னாலும் கேட்கலப்பா, இவன் தப்பு மேலே தப்பு பண்ணுறான், என்ன பண்ணலாம்? சொல்லி ஒரு பையன் தப்பு பண்ணுறான் சொன்னோம்னா புரிஞ்சுக்கிறான்னா தப்பு இல்லை, அப்போ நாம் தப்பிச்சிட்டோம். ஆனால் எதை சொன்னாலும் கேட்க மாட்டான், அந்த பையனை வச்சுங்கிற வீட்டில் என்ன பண்ணலாம் அப்படின்னா மனம் தளர்ந்துடக்கூடாது. இவன் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டான் அப்படின்னு அவனை போய் சாபம் விடக்கூடாது. அவனை போய் திடீர்னு வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா அவனே வந்து ஒரு 20 வயசை தாண்டிட்டானா ஒரு நிதானத்துக்கு வருவான். அப்போ அது வரைக்கும் நாம் என்ன பண்ணோம், நாம் அவன் கேட்குறானோ இல்லையோ சில விஷயங்களை சொல்லின்னு தான் இருக்கணும். 10 தடவை தப்பு பண்ணாலும் 11வது வாட்டி நம்ம புத்தி தான் சொல்லணும். இவன் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டான் அப்படின்னு சொல்லவே கூடாது. அதனால தான் ஒரு சில வீட்டிலலாம் அந்த பிள்ளைங்களை என்ன சொல்லுவாங்க, சில வார்த்தைகளை போடுவாங்க, தொடப்பக்கட்டைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வார்த்தைகள்லாம் போடக்கூடாது. ஏன் அப்படின்னா தொடப்பக்கட்டை நல்ல வார்த்தை தானே சாமி, அது வீடெல்லாம் சுத்தம் பண்ணுது அதானே சாமி, தொடப்பம்னா வீடெல்லாம் சுத்தம் பண்ணும், அப்போ சுத்தப்படுத்துகிற பொருள் தானே அப்படின்னா அதுக்கு வேண்டாம். அப்படி கிடையாது. நல்லதை மட்டும்தான் சுத்தம் பண்ணுமான்னா அப்படி கிடையாது. நீ காகிதத்தை போட்டாலும் சுத்தம் பண்ணும், கட்டுக்கட்டாக நோட்டை போட்டாலும் சுத்தம் பண்ணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? அதுக்கு பிரித்து பார்க்கக்கூடிய தகுதி இல்லை. தொடப்பக்கட்டைக்கு எது சரி எது தப்புன்னு அது பிரித்து பார்க்க தெரியாது. தங்கத்தை போட்டாலும் வாரி குப்பையில் போட்டுரும், தகரத்தை போட்டாலும் வாரி குப்பை. ஏன்னா அதுக்கு தெரியல, கீழே இருக்கிற பொருள் என்னன்னு தெரியல. அப்போ நம்ம பசங்களை இந்த மாதிரி வார்த்தைகளை சொல்லி திட்டக்கூடாது. புரியுதுங்களா? அப்போது பையன்னா தப்பு பண்ணுவான், அப்பாவானவங்க புத்தி சொல்கிறது வேலை. அதுக்காக புத்தி சொன்னாலும் இவன் கேட்க மாட்டான், நம்ம வருத்தப்படலாமான்னா அது நம்ம வேலை இல்லை. புரியுதுங்களா? நாம் மனம் தளராமல் சொல்ல வேண்டிய கடமையை சொல்லிக்கினே இருக்கணுமே தவிர இங்கே உக்காந்து என் பையன் அப்படி இருக்கிறாங்க இப்படி இருக்கிறாங்கன்னு ஊரெல்லாம் சொல்லிக்கின்னு இருந்தால் அதுக்கு விமோச்சனமே கிடையாது. அந்த மாதிரி தப்பு நம்ம பண்ணக்கூடாது.
ஐயாவும் சொல்லியிருக்காரு சாமி, ஒரு சில விஷயத்துல நம்ம கட்டாயப்படுத்தலாம், ஆன்மீகத்துலேயும் நல்ல வழி கட்டாயப்படுத்தலாம், அது தப்பே கிடையாது அப்படின்னு ஐயாவும் சொல்லியிருக்காரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்புறம் இன்னொரு கேள்வி சாமி, சித்ரா பௌர்ணமி, இந்த பௌர்ணமிக்கு உண்டான மகத்துவம் சொல்லுங்க.
ம்.
நான் எனக்கு விவரம் தெரிஞ்சு எனக்கு பாட்டிங்கெலாம் சொன்ன கதை என்னன்னாக்கா, சித்திரகுப்தரை அன்னைக்கு வணங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம்
அவர் தான் வந்து நம்ம பாவத்தையும் புண்ணியத்தையும் வந்து ஒரு ரெக்கார்டு வச்சிருப்பாரு நோட்டு, அது உண்மையா அப்படின்றது தெரிஞ்சுக்கணும்.
ஆமாம் ஆமாம், உண்மைதான். ஆமாம், உண்மைதான். எல்லாரும் போயிடுங்க. சித்திரகுப்தன் கோயிலுக்கு இருக்குது காஞ்சிபுரத்தில். ஏகாம்பரேஸ்வரர் கோயிலுக்கு போனோன்னா சித்திரகுப்தனுக்கு தனி சந்நிதி இருக்குது. இந்த சித்திரை மாதம் என்ன பண்ணுவாங்க, எல்லாரும் அங்கே போவாங்க. எப்பா என் கணக்கு கொஞ்சம் பார்த்துக்கப்பா, தப்பு கணக்கு நிறைய இருந்ததுன்னா கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணிக்கோ, நான் வந்து உனக்கு நெய் விளக்கு.
எங்கள் பாட்டியும் வேண்டுவாங்களா சாமி, நான் நிறைய பாவம் பண்ணியிருக்கலாம், கொஞ்சமாக புண்ணியம் பண்ணியிருப்பேன், அதெல்லாம் சேர்த்து வச்சுக்கோ, நல்லது பண்ணுப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களாம்.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம். அதை கொஞ்சம் முன்னே அப்படியே காட்டினே இருப்பா, மற்ற தப்பெல்லாம் கொஞ்சம் பார்த்து.
அது எந்த அளவுக்கு உண்மை, ஏன்னா அதெல்லாம் நாம் கேட்டு தான் வளர்ந்தோம், அது இப்போ புரியுது எது உண்மைன்னு சொல்லிட்டு.
ஆமாம் ஆமாம்
இருந்தாலும் இது தெரியாதவங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டோம்.
ஆமாம்
சித்ரா பௌர்ணமியோட மகத்துவமும் இதை பற்றி சித்திரகுப்தரை பற்றியும் சொல்லுங்க.
ஆமாம். அதுதான் சொன்னேனே, இப்போ காஞ்சிபுரம் போனோம் நேராக. இப்போ இது முடிஞ்ச உடனே நேராக கிளம்புறோம். காஞ்சிபுரம் போகிறோம். ஏகாம்பரேஸ்வரர் கோயிலில் சித்திரகுப்தர் சந்நிதி இருக்குது. அங்கே போய் ஒரு மாவிளக்கோ நெய் விளக்கோ ஒன்று ஏற்றுறோம். நம்ம பாவ கணக்கை குறைக்கிறோம்.
ஏன்னா அவர் தான் நம்ம பண்ணுற தப்புகளெல்லாம் நோட் பண்ணுற வேலையை அவர் தான் பண்ணுறாரு. அப்போ இந்த சித்திரகுப்தன் யார் அப்படின்னா வேறு யாருமே கிடையாது, நம்ம மனசு தான். ஏன்னா நாம் எதை செஞ்சாலும் எங்கே ரெக்கார்ட் ஆகுது? இப்போ நம்ம பாடம் பண்ணுறோம்பா, பாடம் பண்ணும்போது நம்ம எந்த வேலையுமே செய்யலை, ஆனால் எப்போவோ செஞ்ச விஷயங்கள்லாம் நமக்கு முன்னாடி வருது. அப்போ யார் ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிறது? அப்போ யார் சித்திரகுப்தன்? அப்போ யாருக்கு விளக்கு ஏற்றணும்? புரியுதுங்களா? சித்திரகுப்தன் வேறு யாரும் இல்லை, நம்ம மனசு தான். இவங்கிட்ட கணக்கை எழுதிட்டு அவங்கிட்ட போய் நினைவேலுக்கு ஏற்றினா எங்கேருந்து நம்ம பாவம் தீரும்? புரியுதா? இந்த உண்மை தெரியாது, இதை சொன்னாலும் புரியாது. சரி அங்கே ஒரு விளக்கை ஏற்றிட்டு போன்னு சொல்கிறான், ஏன்னா கொஞ்சமாக நிம்மதியாகணும்ல. இந்த விளக்கேற்றுற கதைலாம் எதுக்காக வந்ததுன்னா, மனுஷன் தப்பு பண்ணுவான் புரியாத வயசில். ஏன்னா நான் வாழ்ந்தாகணும், எப்படியாவது வாழ்ந்தாகணும் அப்படின்னு ஒரு மனுஷன் முன்னேறம் போயிட்டான்னா எதை ஒன்றா செஞ்சிருவான். எப்போனா ஒரு வயசு வரைக்கும். அந்த வயசெல்லாம் தாண்டிட்டு வந்து திரும்பி பார்த்தானா, நாம் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு நாம் நிறைய பண்ணிட்டோம் பொழுது, நிறைய தப்பு தாண்டா பண்ணிட்டோம், திரும்பி பார்ப்பான். அப்போ திரும்பி பார்க்கும்போது என்ன ஆகும்னா, அவன் செஞ்ச தப்புகள்லாம் அவன் மனசை அறுக்கும். ஏன்னா அறுக்கும். யாருக்கு அறுக்குன்னா திரும்பி பார்த்து இனிமேல் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறவனு தான். ஆனால் சாகிற வரைக்கும் பண்ணினே இருக்கிறவனுக்கு அது எந்த உறுத்தலுமே இருக்காது, அவன் பண்ணுற வேலையை பண்ணிக்கினே இருப்பான். ஆனால் இந்த திரும்பி பார்த்துட்டு ஐயோ நம்ம நிறைய தப்பு பண்ணிட்டோமே, காலத்தை வீணாக்கி இந்த மாதிரி பண்ணிட்டோமே, இதுக்கு ஏதாவது பண்ணணுமே அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு எதையும் பண்ண முடியாது. ஆனால் நாம் எதை விதைச்சோமோ அது நமக்கு தான் வரும், சரிங்களா? அதை நாம் தான் சாப்பிட்டு ஆகணும். ஆனால் மனசுக்கு எப்படி ஆறுதல் படுத்துறது? நீ பண்ண தப்பெல்லாம் நீ தான் அனுபவிக்கணும்னா இதுக்கு விமோச்சனமே இல்லை. நம்ம பெரியவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த கவலையிலேருந்து மனுஷனை வெளியே கொண்டு வரணும்னா அவனை டைவர்ட் பண்ணணும் மனசை. எப்பா இந்த மாதிரி கோயிலுக்கு போ, இவருக்கு போய் ஒரு விளக்கு ஏற்று, உன் குறைகளை அவர்கிட்ட சொல்லு, உன் பாரெல்லாம் தீர்ந்துடும், அன்னையிலேருந்து நல்லா இருப்ப, இனிமேல் இந்த தப்பெல்லாம் பண்ணாத அப்படின்னு சோர்ந்து போயிருக்கிற மனசை ஒரு தைரியப்படுத்தணும்னு அவன் மனசுக்கு காமிச்ச இடம் தான் கோவில். ஆனால் கோயிலில் விளக்கு போட்டு வந்துட்டு திரும்ப நான் அந்த காரியத்தை பண்ணக்கூடாது. நிறைய பேர் அப்படி தான் பண்ணிருக்கிறாங்க. அந்த அக்கௌண்ட் க்ளோஸ் ஆகிடுச்சுப்பா, இப்போ புதுசாக ஒரு அக்கௌண்ட் போட்டுடலாம் அப்படின்னா ஆயுசுக்கும் விளக்கு ஏற்றினே இருக்க வேண்டியது தான், எந்த பாவமும் தீர போகிறதில்ல. அப்போது இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு, அதுக்கு தான் ஐயா வந்து 12 மாதம் பௌர்ணமி பண்ணுறோம். அந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு தான் நாம் இரவு நேரத்தில் அந்த 12 மணிக்கு நிலவை பார்த்த மாதிரி பாடம் பண்ண போகிறோம். மாடி மேலே நிலவுக்கும் நமக்கும் தான் தொடர்பு. ஒரு ஜோதிட விஷயமா நாம் எடுத்துக்கினா கூட நிலவுக்கும் மனசுக்கும் தான் தொடர்பு. மனசு குறிக்கிற ஒரு பொருள் எதுனா நிலவு. அதனால தான் நம்ம மனசே ஒரு நாள் அப்படி நிமிர்ந்து நிற்கும், நான் எது வந்தாலும் நான் பார்த்துப்பேன் அப்படின்னு அப்படி மிடுக்கா நிற்கும். தேய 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 நிலவு தேயிற மாதிரி நம்ம மனசும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இப்படி சோர்ந்து போய் அப்படியே அதுவே அப்படியே ஊந்து பிறண்டு அழுவும். அப்போ ஒரு நாள் நிமிர்ந்து நின்ற அந்த மனசு கொஞ்ச நாள்லேயே நம்ம சோர்ந்து போடும். அப்போ நிலவுக்கும் மனசுக்குமான தொடர்பு ஜாஸ்தி.
தேய்பிறை தேய்கிற மாதிரி நம்ம மனசை ஒரு நாள் அப்படியே உச்சத்தில் இருக்கும், மறுநாள் அப்படியே தேஞ்சு போயிடும். அப்போது இந்த உச்சத்தில் இருக்கிற திருநாள் எதுனா இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு. அப்போ நாம் இந்த சித்திரகுப்தன் உள்ள ஒரு சித்திரகுப்தங்கிற பாருங்க, அவனை கூட்டும் போய் மேலே இருக்கிற அந்த மனசோட லிங்க் பண்ணணும். லிங்க் பண்ணோம்னா தான் நமக்கு அறிவு தெளிவும். அறிவுக்கான பொருள் சூரியன். ஆனால் இங்கே அறிவுக்கு வேலை இல்லை. ஏன்னா அறிவும் இல்லாத ஒரு இடத்துக்கு தான் போகணும். அறிவு எப்பவுமே ஆராய்ஞ்சு பார்த்துனே இருக்கும், எது சரி எது தப்பு, இதை பண்ணலாமா இதை பண்ணக்கூடாதான்னு கேள்வி கேட்டுனே இருக்கும். அப்போ அந்த அறிவையும் கட் பண்ணணும். அதனால தான் நம்ம நைட்டில் பண்ணுறோம். சரிங்களா? அங்கே மனசுக்கு மட்டும்தான் வேலை. அந்த சித்ரா பௌர்ணமி நிலவு எப்படி சுத்தமாக இருக்கோ, நிலவு எப்படி ஒளிமயமாக இருக்குதோ அந்த மாதிரி நம்ம மனசை மாற்றக்கூடிய ஒரு நாள் இது. சரிங்களா? அதுக்காக ஒரு நாளை நாம் சிறப்பாக பயன்படுத்திக்கின்னு இந்த நாளை பயன்படுத்தணும். சரிங்களா? அப்படி பண்ணால் என்ன ஆகுன்னா ஒரு வருஷத்துக்கான எனர்ஜி தானாக கிடைக்கும். சரிங்களா? இதுதாம்மா சித்திரகுப்தம் கதையும் அதுதான்.
அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும், ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலும் மேலும் ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.